நெல்லை மாவட்டம் பணகுடி அருகே பணகுடி காவல்துறையினர் நெடுஞ்சாலையில் ரோந்து பணியின் இருந்தபோது சந்தேகிக்கப்படும்படியான நபரிடம் இருந்து மண்ணுளி பாம்பு ஒன்று கைப்பற்றப்பட்டது. மண்ணுளி பாம்பு வன உயிரினம் என்பதால் கன்னியாகுமரி மாவட்ட வன அலுவலர் மற்றும் வன உயிரின காப்பாளர் பிரசாந்த் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்களின் உத்தரவு படி பூதப்பாண்டி வனச்சரக அலுவலர் ரவீந்திரன் அவர்கள் தலைமையில் வனவர் திருமதி பாலச்சந்திரிகா, வனக்காப்பாளர்கள் திருமதி பிரதீபா, வனஜா மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் சரவணன், தனிஸ், மாசானமுத்து ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று குற்றவாளியான சாமியார்மடம் பகுதியில் வசிக்கும் சிவகுமாரையும் அவர் கடத்த முயன்ற மண்ணுளி பாம்பினையும் பணகுடி காவல் நிலையத்திலிருந்து பெற்று குற்றவாளியினை நாகர்கோவில் வன வழக்குகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பின்னர் அந்த மண்ணுளி பாம்பினை வனத்துறையினர் அடர்ந்த காட்டுப்பகுதியில் விட்டனர்.